நாம் படி வழி
ஓரல மேலல ஒன்னாம் படி வழி.
அந்த ஓரலைக்கு மேலிருந்து வார மகமாயே.
ஓரலைக்கு மேலிருந்து வார மகமாயே.
கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடமா.
அந்த சக்தியுள்ள மாரியம்மா வாரா தெருவீதி.
சக்தி உள்ள மாரியம்மா வாரா தெருவழி.
ரெண்டல மேலல ரெண்டாம் படி வழி.
ரெண்டல்ல மேலல ரெண்டாம் படி வழி.
அந்த ரெண்டலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
ரெண்டலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடமா.
அந்த சக்தியுள்ள மாரியம்மா வாரா தெருவீதி.
சக்தி உள்ள காளியம்மா வாரா தெருவழி.
மூணல மேலல மூணாம் படி வழி.
உனக்கு மூணல்ல மேலல மூணாம் படி வழி.
அந்த மூணலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
எம்மா மூணலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடமா.
அந்த சக்தி உள்ள காளியம்மா வாரா தெருவீதி.
சக்தி உள்ள காளியம்மா வாரா தெருவழி.
நாலல மேலல நாலாம் படி வழி.
போட் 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 நாலல மேலல நாலாம் படி வழி.
உடாத உடாத.
அந்த நாலலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
நாலலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடமா.
அந்த சக்தியுள்ள மாரியம்மா வாரா தெருவீதி.
எம்மா சக்தி உள்ள மாரியம்மா வாரா தெருவழி.
அஞ்சல மேலல அஞ்சாம் படி வழி.
உனக்கு அஞ்சல மேலல அஞ்சாம் படி வழி.
அந்த அஞ்சலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
அஞ்சலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடமா.
அந்த சக்தியுள்ள காளியம்மா வாரா தெருவீதி.
சக்தி உள்ள காளியம்மா வாரா தெருவழி.
அறல மேலல ஆறாம் படி வழி.
அறல மேலல ஆறாம் படி வழி.
அந்த ஆறலைக்கு மேலிருந்து வார மகமாயே.
ஆறலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடமா.
அந்த சக்தியுள்ள மாரியம்மா வாரா தெருவீதி.
சக்தி உள்ள காளியம்மா வாரா தெருவழி.
ஏழல மேலல ஏழாம் படி வள்ளி
ஏழல மேலல ஏழாம் படி வழி
அந்த ஏழலைக்கு மேலிருந்து வார மகமாயே.
ஏழலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடமா.
அந்த சக்தியுள்ள பத்திரகாளி வாரா தெருவீதி.
சக்தி உள்ள பத்திரகாளி வாரா தெருவழி.
எட்டல மேலல எட்டாம் படி வள்ளி
உனக்கு எட்டல மேலல எட்டாம் படி தளம்.
அந்த எட்டலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
எம்மா எட்டலைக்கு மேல இருந்து வாரா மகமாயே.
ஏ கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடமா.
அந்த சக்தியுள்ள மாரியம்மா வாரா தெருவீதி.
சக்தி உள்ள காளியம்மாவா.
கன்னி பெண்கள் எல்லாம் வாருங்கம்மா, நீங்க காலையில கச்சத்தை கட்டுங்கம்மா.
நன்னானே
ஏ கன்னி பெண்ணா வந்த முத்தாரம்மைக்கு கணத்தை கும்மிய கொட்டுங்கம்மா.
போடு ஆளே இளங்குமி ஆளேலோ எம்மா ஆளே இளங்குமி ஆளேலோ.
நீங்க குமரி பெண்கள் எல்லாம் வாருங்கம்மா, நீங்க கூடிய வட்டத்தை போடுங்கம்மா.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
ஏ குமரி பெண்ணா வந்த மாரியம்மாளுக்கு குனிந்து கும்மிய கொட்டுங்கம்மா.
போடு ஆளே இளங்குமி ஆளேலோ எம்மா ஆளே இளங்குமி ஆளேலோ.
ஆ மூணு குதிரைய முத்தத்தில அந்த முத்தாரம்மாளம் தேர் மேல.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
அங்க தேரின் மேல வர முத்தாரம்மைக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
போடு ஆளே இளங்குமி ஆளேலோ எம்மா ஆளே இளங்குமி ஆளேலோ.
ஆளாளு குதிரைய முத்தத்தில எங்க நாச்சியாரம்பாளம் தேர் மேல.
கொடே தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
அங்க தேரி மேல வர நாச்சியாரம்மைக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
ஆளே இளங்குமி ஆளேலோ எம்மா ஆளே இளங்குமி ஆளேலோ.
அங்க ஐந்து குதிரைய முத்தத்தில எங்க ஐயப்ப சாமி தேர் மேல.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்.